உன்னத பரிசுத்த நாமத்திற்கு மகிமை கணமும் உண்டாவதாக ஆசிர்வதிக்கப்படுதானது இந்த மகிழ்ச்சிகரமான ஆராதனை கூடுகைக்காய் கத்திருக்க நன்றி சொல்லுகிறேன் ஸ்தோத்திரம் தேவனுடைய பாதப்படியில் வந்திருக்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இயேசு ஆண்டவராகிஸ்தனுடைய அன்பா நாமத்தினாலே வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம் தொடர்ந்து கத்துடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஸ்தோத்திரம் எல்லாரும் இருந்தவனமாக கண்களை முடிச்சு வைப்போம்

நல்ல தகப்பனேக்கப்பட்டதானது நாளிலும் உமது நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தும்படியாக கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பாத்திரம் மகிழ்ச்சிகரமான நாளிலும் கூட உமை பரிசுத்தாய் ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஒரு கரங்களை நாங்கள் கொடுக்கிறோம் அப்பா நிர்வொருவரே உன்னதர் உயர்ந்தவர் பரிசுத்து மேலாந்தவர் என்று சொல்லி அப்பா நாமத்திரங்கள் போற்றுமடியா தொடர்ந்து கத்தர் கிருபை பாராட்டுகிறாங்க ஸ்தோத்திரம் நாராதனுடைய முழுமையான பகுதியிலும் தேவ பிரசனம் நிரம்பி இருப்பதாக உயிர்த்தெழுந்த கிறிஸ்துனுடைய மாறாத வல்லமை உம்முடைய பிள்ளைகளை நிறப்பட்டு நிறப்பட்டும் பரிசு பரிசுத்தாவியானவர் உம்முடைய பிள்ளைகளை அளவில்லாத ஆமின் நன்மையினால் நாள் கத நிறப்பிவிராக முற்றிலும் முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் நிறைய பெரிய காரியங்களை செய்யும் ஏ சிவின் மாறாத நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமே ஆமே கத்திரிக்க ஸ்தோத்திரம் பரிசுத்தமான இந்த ஆசிர்வதிக்கப்பட்ட நாளிலும் ஆண்டவராக ஏசு கிறிஸ்து நமக்காக ஜீவனோடு எழுந்தார் என்கிற செய்தியை உங்களுக்கு ஸ்தோத்திரம் சொல்லும்படியாய் என்னை தகுதியாக்கி நிறுத்தின பரிசுத்தமிழ் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன் காலை லூயா அந்த இருக்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் உயிர் திறந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உடைய வாழ்த்துக்களை சொல்லி தொடர்ந்து நாம் தேவனுடைய வார்த்தை குறித்து நாம் தியானிப்போம் கத்ததாமேன் ஒவ்வொருவரையும் அற்புதமாய் நடத்துவாராக ஹாலே லூயா ஸ்தோத்ரம் ஆண்டவராகியேசு கிறிஸ்தவனுடைய உயிர்த்தெழுதினால் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஆசீர்வாதம் என்று ஸ்தோத்திரம் ஆமேன் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் ஸ்தோத்திர சூத்திர நாட்களில் ஆமேன் கத்தர் கிருப செய்திருக்கப்படினால் கத்தரி நான் ஸ்தோத்தரிக்கிறேன் கத்தர் நல்லவர் ஸ்தோத்திரம் ஆமேன் ஆண்டவராய் ஏசு கிறிஸ்து நமக்காக ஆமீன் ஸ்தோத்திரம் ஆமேன் இந்த உலகத்தில் கடந்து வந்து நமக்காய் ஆமை ஸ்தோத்திரம் இந்த உலகத்தில் அவர் ஆமேன் பாடுகள் பட்டு ஆ ஸ்தோத்திரம் பாடுபடும் முன்பதாக தம்முடைய ஊழிய சேவை மூன்றரை ஆண்டு காலம் தேவ சித்தத்தின்படியாய் நிறைவேற்றி முடித்து மனுஷருடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்டு ஸ்தோத்திரம் கொடூரமான பாவிகளால் அவன் கொலை செய்யப்பட்டு அவர் ஸ்தோத்திரம் மூன்றாம் நாள் தாம் சொன்னபடியே அவர் அமன் உயிரோடு அவர் எழுந்தார் என்கிறதான ஒரு செய்தியை ஆமை ஸ்தோத்திர நாட்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் கத்ததாமை நம்மை ஆசிரிப்பதாக வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டில் நாம் வாசிக்கிறோம் ஸ்தோத்திரம் நானே முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன் ஸ்தோத்திரம் ஆமே நான் நானே ஆமிசோத்திரம் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய ஆமிசோத்திரம் உயிர் தழுதலை அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம் மறித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் வரைய திறவு கோள்களை உடையவராக இருக்கிறேன் என்று சொல்லி ஸ்தோத்திரம் ஹாலே லூயா ஆமீன் ஸ்தோத்திரம் தன்னுடைய வாழ்நாட்களில் ஆமை ஸ்தோத்திரம் அவர் செய்த அற்புதமான அன்பின் பணி ஸ்தோத்திரம் ஆலுயா உயிர்த்தெழுந்த நாட்களிலே ஸ்தோத்திரம் ஆமே அந்த மேன்மையை அவரை பெற்றுக்கொண்டார் என்பதை பார்க்கிறோம் கடைசி மட்டும் தேவ சித்தத்தை அவர் நிறைவேற்றி முடித்தபடினால் ஆமே அவருடைய உயிர்த்தளுடைய ஸ்தோத்திரம் மேன்மை ஆமை ஸ்தோத்திரம் யாவரும் கண்டுகொண்டார்கள் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை பிதாவாகிய தேவன் அவருக்கு கொடுத்தார் என்பதை பார்க்கிறோம் ஸ்தோத்திரம் ஆண்டவராகிய ஏசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதல் நிமித்தமாக இந்த வார்த்தையை கேட்கிற நமக்கும் இந்த மனுக்குள்ளும் ஆமேன் யாவருக்கும் ஸ்தோத்திரம் அந்த ஆசீர்வாதம் அந்த மேன்மை கொடுக்கப்பட்டது அவர் உயிர்த்தெழுந்தபடியினால் இந்த நாட்களில் நமக்குள் ஒரு ஜீவன் கடந்து வந்திருக்கிறது ஸ்தோத்திரம் புது ஜீவனை நாம் பெற்றிருக்கிறோம் ஸ்தோத்திரம் கத்திராகிய ஏசுக்கிரத்துடைய உயிர்த்தெழுதலை பார்க்கும்படியாக சுத்திரம் அநேக ஸ்திரீகள் கடந்து அவர் கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டு சிலுவை மரத்தில் தொங்கி கொண்டிருக்கும் போது அந்த சிலுவை மரத்தின் ஆமை சோத்திரம் ஆமின் அடிவாரத்திலே அநேகம் ஸ்தோத்திரம் ஸ்திரீகள் அநேக பெண்கள் அழுது கொண்டிருந்தார்கள் நன்மையை கண்டவர்கள் ஆண்டவராய் ஏசு கிறிஸ்து மூலமாய் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அடைந்து கொண்ட அந்த ஸ்திரீகள் அந்த சிலுவை அடிவாரத்து நின்றார்கள் அதே ஸ்திரீகள்தான் அவர் உயிரோடு எழும் அமை எழும்புவார் ஆமை என்கிற ஸ்தோத்திரம் செய்தியை அவர்கள் கேட்பதாக முன்பதாகவே கேட்டார்கள் மூன்றாம் நாளில் உயிரோடு சூத்திரம் எழும்பு என்று கத்திராகி கிறிஸ்து சொல்லியிருந்த அந்த வார்த்தையின்படியாய் ஆமை சூத்திரம் அவர்கள் காத்திருந்தார்கள் எப்பொழுது ஸ்தோத்திரம் ஆமின் ஓய்வு நாள் கடந்து வரும் எப்பொழுது பொழுது விடியும் என்று சொல்லி காத்திருந்த ஸ்திரீகள் என்ன செய்தார்கள் ஸ்தோத்திரம் ஆமையின் இயேசுவை பார்க்கும்படியாய் உயிர்த்திருந்த இயேசுவினுடைய சரீரத்தை பார்க்கும்படியாய் அந்த மகிமையான சரீரத்தை பார்க்கும்படியாய் அவர்கள் கடந்து போகிறதே ஸ்தோத்திரம் நான்கு சுவிசேஷ நூல்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் ஒரு வேத பகுதியிலே பார்க்கும்போது போது மார்க்கு பதினாறு ஆறாவது வசனத்தில் ஸ்தோத்திரம் அவர்கள் ஆமே ஸ்தோத்திரம் என்ன செய்தார்கள் அவர்களை நோக்கி சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடீர்கள் அவர் உயிர் திழந்தார் அவர் இங்கே இல்லை ஆமீர் இதோ அவரை வைத்த இடம் ஸ்தோத்திரம் ஆமீர் ஹாலில் வெண்மஸ்தரம் தரித்த இரண்டு தூதர்கள் அவன் இயேசுவை பார்க்கும்படியாய் சென்ற ஸ்திரீகளை பார்த்து சொல்லுகிறார் ஆமையின் ஸ்தோத்திரம் நீங்கள் சிலுவையில் அறையப்பட்ட நசனாகி இயேசுவை நீங்கள் தேடுங்கள் என்பதை நான் அறிவேன் அவர் இங்கே இல்லை காலெலுயா தாம் சொன்னபடியே அவர் உயிர் தெழுந்தார் அவர் உயிரோடு எழுந்தார் இதோ அவரை வைத்த இடம் என்று சொல்லி அவர்களுக்கு ஸ்தோத்திரம் அடே பயத்தை ஆமை ஸ்தோத்திரம் ஆமின் தூதன் மூலமாய் ஆமை அந்த வார்த்தை கேட்கப்பட்ட போது பாயம் என்பதை பார்க்கிறோம் உயிர் உயிர்த்தெழுந்த அந்த செய்தியை கேட்ட மாத்திரத்திலே பாயமும் திகிலும் அவர்களை விட்டு கடந்து போனது சூத்திரம் தாங்கள் அறிந்து கொண்ட செய்தியை அநேகருக்கு சொல்லும்படியாய் கடந்து போனார்கள் என கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே ஸ்தோத்திரம் என்ன நாளிலும் நமக்கும் அந்த செய்தி அறைகுவலாய் கொடுக்கப்படுகிறது அவர் இங்கே இல்லை அவர் உயிர்த்தெழுந்தார் காலில் எத்தனையோ கல்லறைகள் ஆமை சோத்திரம் ஆமீன் மறித்து அடக்கம் பண்ணப்பட்டு அது அடைக்கப்பட்டிருக்கும் போது ஆமின் கத்தராக ஏடைய கல்லறை மாத்திரம் இன்றைக்கு ஸ்தோத்திரம் அவரை வைத்த இடத்திலே The okay. திறந்திருக்கென்று சொன்னால் அவரே ஆமீன் உண்மையுள்ள தெய்வம் அவரே பரிசுத்தவர் அவரே உன்னதர் உயர்ந்தவர் மேலானவர் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை பெற்ற ஆண்டவராக இயேசுவின் கல்லறையும் மாத்திரமே இன்றைக்கு திறந்து கிடக்கிறது ஸ்தோத்திரம் ஆமீன் முதலாவதாக ஆமி ஸ்தோத்திரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்தனுடைய உயிர்த்தெழுதல் நிமித்தமாய் நான் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம் முதலாவது பரிசுத்த ஆவின் வரத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம் கொள்கிறோம் ஹாலே லூயா அன்பான தேவனுடைய பிள்ளைகளே ஸ்தோத்திரம் அருமையான ஆமை ஒரு ஆமை ஒரு தேவனுடைய மனிதர் மறித்து போன ஆமை ஒரு ஆமீன் பெண்ணை ஆமீன் அருமையான ஒரு சகோதரியை உயிரோடு எழுப்பின ஒரு ஸ்தோத்திரம் சம்பவத்தை நாம் பார்க்க முடிகிறது ஸ்தோத்திரம் அருமையான தேவனுடைய ஊழியக்கார ஆமை சூத்திரம் மறித்து போன அந்த பெண்ணை பார்த்து அந்த சகோதரி பார்த்து சொல்லுகிறார் ஸ்தோத்திரம் மரணமே இவளை விட்டு வெளியே ஆமை வா என்று சொல்லி அவர் சொன்ன மாத்த

ஜீவனோடு எழுந்து தேவனை மகிமைப்படுத்தினால் பார்க்கிறோம் ஸ்தோத்திரம் மரணத்தை ஜெயித்தவர் பாதாளத்தை வென்றவர் நாட்களும் அவர் வல்லமையுள்ள தேவனாக தேவனாயிருக்கிறார் யாருக்கு பரிசுத்த ஆவியாகிய பலன் இருக்கிறதோ ஆமைசூத்ரம் அந்த வல்லமின் நிமித்தமாய் இன்றைக்கும் அற்புதங்கள் நடக்கிறது ஸ்தோத்திரம் ஆண்டவராக உயிர் திறந்த வல்லமை இன்றைக்கு குறைந்து போகல்ல

அப்படியே இருக்கும் உன்னதத்தில் இருந்து ஆமை சுத்திரம் நான் என் வருகிற வல்லமை என் பலனால் நிரப்பப்படுகிற வரைக்கும் எரிசலேம் நகரத்தில் ஆமைங்கள் காத்திருங்கள் என் பிதா வாக்கு பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்க தேவன் எதை அனுப்புகிறார் பரிசுத்த ஆவியனுடைய வல்லமை உன்னத பலத்தை அவர் நமக்கு கொடுக்கிறார் அந்த உன்னத பெலன் யாருக்குள் வருகிறதோ அவர்கள் புது பலன் பெற்றுக் கொள்கிறாங்க ஆமின் புது ஜீவ

அப்படிப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் பருங்க சுத்திரம் அவர் உன்னதத்தில் சிறைப்பட்டு போன ஜனங்கள் பருங்க சுத்திரம் அவர்களுக்காக தம்மை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் காலெலுயா நாம் சிறைப்பட்டு நாம் சிறைப்பட்டு கிடக்க வேண்டிய இடத்துல அவர் நமக்காக சிறையாக ஒப்புக்கொடுக்கப்பட்டார் அவர் நமக்காக பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் மனுஷர்களுக்கு வரங்களை கொடுக்க முடியாது துரோகிகளாகியே பாவிகளாகிய நமக்கு ஆமை வரங்களை கொடுக்கும்படியால் அவர் ஆமே ஸ்தோத்திரம் ஆமை சிறைப்பட்டவர்களை சிறையாக்கினார் லூயா ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும் அதே சங்கீதம் அறுபத்தி எட்டு பதினெட்டாவது வருஷத்திலே வாசிக்கிறோம் ஆமின் துரோகிகளாக இருந்த நமக்கு தேவன் வரங்களை தந்தார் என்ன ஆச்சரியமான ஒரு காரியம் என்று பாருங்கள் துரோகிகளாகி ஆமி சோத்திரம் ஆமின் எல்லாராலும் புறந்தள்ளப்பட்டு முன்னே இயேசுவை விட்டு தூரமாக இருந்த ஆமின் துரோகிகளாகிய நமக்கு தேவன் வரங்களை அளித்தார் காலேலூயா அந்த வரந்தா இரு நாட்கள்

இருக்க வேண்டும் ஹல்லேலியா சொல்லுங்கள் பரிசுத்தாவுடைய ஈவை பெற்றுக்கொள்ளாதவங்க ஆமீன்கள் காத்திருக்கும் போது அந்த பலன் உங்களுக்கு பல மடங்காய் கொடுப்பார் அந்நிய பாஷையில் தேவனை மகிமைப்படுத்தும்படியார் ஆவியின் வரங்களில் ஆமீன் வரங்களால் நிறைந்து தேவன் நீங்கள் ஆராதிக்கும்படியார் நீங்கள் ஆராதிக்கிற சபையில் நீங்கள் ஆராதிக்கிற இடங்களில் கத்துடைய ஆவியான உங்களை கொண்டு பலத்த காரியங்களை செய்வாராக ஹாலில் உயிர் திழந்து ஏசு கிறிஸ்து முதலாவது தம்முடைய வல்லமை நமக்கு கொடுக்கிறார் இரண்டாவதாக ஸ்தோத்திரம் ஆண்டவராய் ஏசு கிறிஸ்து பிதாவினுடைய வலது பாரிசுல இருந்து நமக்காகி பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் ஹாலில் ஆமீன் ஆண்டவராய் ஏசு கிறிஸ்து அவர் உயிர் திழந்தது மட்டுமல்ல தம்முடைய பிள்ளைகளுக்காக ஆமிஷோத்ரா பரிந்து பேசுகிற தேவனா ரோமர் ஒன்று ஐந்தின்படி வாசிக்கிறோம் தாம் சொன்னபடியே ஏசு அவர் உயிர்த்தெழுந்தபடினால் அவர் உயிரோடு எழும்பினபடினால் பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாயிருக்கிறார் காலெலுய்யா அவன் பலமாய் ரூபிக்கப்பட்ட அவர் தேவகுமாரனாய் காணப்படுகிறார் ஸ்தோத்திரம் நன்றி சொல்லுவோமா காலெலூயா அவர் பாருங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் சத்தியமாய் இருந்தபடினால் அவருடைய உயிர் தேடுதலும் சத்தியமாய் காணப்பட்டது அவர் சொன்னபடியே அவர் எழுந்தார் காலெல்லு

அவரே எழுந்தும் இருக்கிறவர் அவரே தேவண்டி வலது பாரிசத்தில் இருக்கிறவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்களேன் நமக்காய் ஒருவர் வேண்டிக் கொள்ளுகிறார் என்று சொன்னார் ஆமே சோத்திரம் அது எத்தனை பாக்கியம் ஆமே நூடமானவா ஏ சிவி நாமத்தினால் நமக்காய் வேண்டுதல் செய்கிறவர் அவரே நமக்காய் மறித்து எழுந்து இருக்கிறபடினால் பிதாவின் வலு பாரசத்தில் இருக்கிறபடினால் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காய் வேண்டுதல் பண்ணுகிற தெய்வம் எந்த சூழ்நிலையிலும் நம்மை பாதுகாத்து கடைசி வரையிலும் நம்மை அற்புதமாய் நடத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார் நன்றி சொல்லுவோமா மூன்றாவதாக மரண பயத்தில் இருந்து கத்தர் விடுதலை தருகிறார் மரண பயத்தில் இருக்கிற பிள்ளைகளை ஆண்டர் விடுதலை அன்பான தேவைய பிள்ளைகளில் பதினைந்து

போது நாங்களும் மரணத்தை ஜெயிக்க உம்முடைய கிருபை எங்களுக்கு அதிகாரம் தாருக்கிறோம் ஆனாலும் ஆமையம் நித்திரை நாம் விழித்திருப்பவர்கள் ஆனாலும் தம்முடைய தம்முடனே கூட நாம் இயேசுவோடு பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக ஹாலலுயா அவரோடு நாம் பிழைத்திருக்கும்படியாக தான் அவர் நமக்காய் மறித்தார் நமக்கு

பயம் கடந்து போகிறது மரண இருளை ஆண்டவர் கடந்து போக செய்கிறார் இருபதின் படி ஆக உயிரோடு மாறாத வாக்கின்படி வார்த்தையின்படி அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் இன்றும் செய்து வருகிறார் இன்றும் அன்றும் அவர் செய்து வருகிறார் கூட இருந்து ஆமே அற்புதத்தை செய்த ஆண்டவர் இன்றைக்கு அநேக அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார்

செய்வாங்க கர்த்தராக இயேசு கிறிஸ்துடைய உயிர் குறித்து பலமாய் சாட்சி கொடுத்தார்கள் அவர்கள் மூலமாய் அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் பலத்த செய்கைகளும் நடந்தது காரணம் ஆமிஸ்வத்ரா ஆண்டவராகியேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தபடியினாலே அவர் கொடுத்த அதிகாரத்தின்படி அவர் கொடுத்த வல்லமையின்படி தம்முடைய ஆமை சீஷர்கள் மூலமாக கத்தர் அநேக அற்புதங்களை செய்து முடித்தார் கல்லலுயா காரணம் ஸ்தோத்ரம் அவர் ஆமை சூத்திரம் மரணம் அவரை ஆண்டு கொள்ள முடியவில்லை அப்போ இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கில் வாசிக்கிறோம் தேவன் அவரை மரண உபாதியின் கட்டுகளில் அவரை அவிழ்த்தார் காலலுயா ஆமை சூத்திரம் அவரை எழுப்பினால் அவரை மரணத்தினால் கட்டப்படக்கூடாது இருந்தது அந்த இயேசு கிறிஸ்து தம்முடைய வல்லமினால் இன்றைக்கு நம்மை ஆமின் நம்மை உயிர்ப்பித்து அவரோடு கூட ஸ்தோத்திரம் ஆமின் உட்காரும்படியான பாக்கியத்தை அவர் நமக்கு கொடுப்பாராக ஹல்லையில் ஒய்யா நான்காவது பொல்லாங்கில் இந்த கத்திரமை ஸ்தோத்திரமாமே விலக்கி நம்மை பாதுகாக்கிறார் அப்போ சில மூன்று இருபத்தி ஆறுன்படி ஸ்தோத்திரம் அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்கில் இருந்து சொத்திரை விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுதி

கல்வாரி சிலுவையிலே நமக்காக ஏற்றுக்கொண்ட தெய்வம் ஆமிசுத்திரம் அவரோடு வாழும் பாக்கியத்தை அவர் நமக்கு தரும்படியாக நமக்காய் அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார் அந்த உயிரோடு இந்த கிறிஸ்தனுடைய வல்லமை நாம் வாழ்நாள் முழுதும் பெற்றுக்கொண்டு அவருக்காக நாம் வாழ்வோமாக கத்தருங்களை ஆசீர்வதித்து எல்லை இல்லாத சந்தோஷத்தினாலும் நன்மையினாலும் நிரப்பி நம்மை நடத்துவாராக உயிர் தெழுந்தாரே അല്ലേ ജയിഴുണ്ടാരേ ഉയരുടെ എഴുന്തേറെ ഉയരുടെ Hallelujah. halleluja ஆமேன் எங்களுக்காக உயிரோடு எழுந்த ஆண்டவராகி ஏசு கிறிஸ்தனுடைய வல்லமை அண்டவர் பிள்ளைகள் மேல் வெளிப்படுவதாக உயிர் திறந்த வல்லமை இன்றைக்கும் ஆமேன் குண்டி போகல கிறிஸ்தனுடைய உயிர் திழந்த வல்லமை இன்றைக்கும் ஆமேன் மாறாததா இருக்கிறபடினால அண்டவர் இந்த ஜபன் நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக இந்த வல்லமை இறங்கட்டும் ஆண்டவர் வியாதிகள் வேதனைகள் எல்லா கஷ்டங்களும் எல்லா விதமான அன்புடைய பல்லகினங்களும் எல்லா போராட்டத்தினுடைய கிரிகளும் முறியடிக்கப்படுவதாக உயிர் தந்த கிறிஸ்தனுடைய வல்லமை உன்னுடைய பிள்ளை வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரட்டும் அப்பா ஒரு புதிய சிருஷ்டியாய் கத்தர் மாற்றுவீராக பொல்லாத சத்துனுடைய தந்திரங்கள் இயேசுவின் நாமத்திலே மறைந்து போகட்டும் ஆண்டவர் ஆண்டவர் இயேசுனுடைய ஆமையின் மேலான சமாதானம் உன்னுடைய பிள்ளை வாழ்க்கையிலே நிலைத்திருக்கட்டும் கத்தருடைய செய்கிற செய்கிறபடி நன்றி இந்த நேரத்தில் அநேக மக்களுடைய எதிர்பார்ப்புகளை ஆண்டவர் ஜெயமாய் மாற்றுகிறமைக்காய் கோடி மகிமை செலுத்துகிறோம் தொடர்ந்து ஆசீர்வதியும் பெரிய காரியங்களை செய்யும் மீட்பரே சிவி நாமத்தில் செபிக்கிறோம் ஜெபத்தை ஏற்றுக்கொண்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன்